வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் சுக்ர பகவானோட விரத கதைய சொல்ல போறேன். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ஊர்ல ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. அவங்க அவங்களோட பையனோடையும் மருமகளோடையும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. பாட்டி சுக்ர பகவானோட பரம பக்தியை தினமும் காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு சுக்ர பகவானுக்கு தினமும் பூஜை செய்வாங்க. இப்படியே வருடங்களா பண்ணிட்டே இருந்தாங்க. அப்படி சில வருடங்கள் கழிச்சு ஒரு தடவை கார்த்திகை மாசம் வந்தது. பாட்டி புண்ணிய யாத்திரைக்கு போகணும்னுட்டு நினைச்சாங்க. போகிறதுக்கு முன்னாடி பாட்டி அவங்க மருமக கிட்ட, அம்மாடி, நான் யாத்திரைக்கு போறேம்மா, நீ தினமும் காலையிலே எந்திரிச்சு சுத்தமா இரு. அதுக்கப்புறம் சுக்ர பகவானுக்கு மறக்காம பூஜை செய்யுமா, மந்திரங்கள் சொல்லு, பூஜை பண்ணு, நெய்வேத்தியம் படைச்சிருமா, தினமும் மறக்காம சாமிக்கு பூஜை பண்ணிடு. ஆ சரிங்க அத்தை, நீங்க எப்படி சொல்றீங்களோ அதே மாதிரி நான் பண்ணிடுறேன், நீங்க கவலைப்படாம யாத்திரைக்கு போங்க. அதுக்கப்புறம் பாட்டி யாத்திரைக்கு போயிட்டாங்க. மாமியார் சொன்ன மாதிரியே மருமக சுக்ர பகவானுக்கு ரெண்டு மூணு நாட்களுக்கு நல்லா பூஜை செஞ்சு நெய்வேத்தியம் படைச்சா. அதுக்கப்புறம் அவளுக்கு சோம்பேறித்தனம் வந்துருச்சு. சுக்ர பகவானுக்கு பூஜை செய்யறதையே விட்டுட்டா மருமக. இப்படி சுக்ர பகவானோட விக்கிரகத்தை வச்சுட்டு பூஜை செய்யாம இருந்தா. ஒரு தடவை மருமகளை பார்த்து சுக்ர பகவானோட விக்கிரகம் சிரிச்சாங்க. மருமகளுக்கு ரொம்ப கோவம் வந்தது. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு தலையில தண்ணியோட பானைய எடுத்துட்டு ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க கிட்ட மருமக நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா. அக்கா அக்கா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இங்க இருக்கல சுக்ர பகவானோட விக்கிரகம், அதோ என்ன பார்த்து சிரிச்சுதுக்கா. எனக்கு இந்த விக்கிரகம் வேணாம், நீங்க எடுத்துட்டு போங்க உங்க வீட்டுக்கு. அம்மா, எங்க வீட்லயும் மருமகள்லாம் இருக்காமா, எங்க வீட்லயும் சாமி விக்கிரகம் இருக்கு, அதனால என்னால எடுத்துட்டு போக முடியாதுமா அப்படி சொல்லிட்டு தண்ணி பானை எடுத்துட்டு வந்த அக்கா மருமக கவிதாக்கு ஒரு யோசனை சொன்னாங்க. அம்மா, நீங்க சுக்ர பகவானோட விக்கிரகத்தை குழி தோண்டி புதைச்சிருங்க அப்படின்னுட்டு சொல்லிட்டு சுக்ர பகவானோட விக்கிரகத்தை வீட்டுக்கு வெளியே குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. அன்னையில இருந்து அந்த வீட்டுக்கு கஷ்டகாலம் வந்தது. திருடனுங்க வந்து வீட்டுல இருந்த காசை திருடிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மொத்த காசும் காலி ஆயிடுச்சு. வீட்டுல இருக்க தான தானியங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சுது. அவங்க சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற நிலைமை வந்தது. இதை எல்லாத்தையும் பார்த்த பாட்டியோட பையன் அவரோட மனைவி கிட்ட, எங்க அம்மா இருந்த வரைக்கும் இந்த வீடு செல்வ செழிப்பா இருந்தது. எங்க அம்மா இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் பாக்கிய தேவதை நம்ம வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னுட்டு சொன்னாரு. அதுக்கு கவிதா, இங்க பாருங்கங்க, இருந்த காசை திருடனுங்க திருடிட்டு போயிட்டாங்க, மீதி இருந்த காசை உங்க அம்மா யாத்திரைக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னுட்டு சொன்னா கவிதா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ரொம்ப நாட்கள் கழிச்சு யாத்திரைக்கு போயிருந்த பாட்டி திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டோட நிலைமைய பார்த்து பாட்டி ரொம்பவும் கவலைப்பட்டாங்க. பாட்டி அவங்க பையன் கிட்ட நடந்ததை கேட்டாங்க. அப்ப அவங்க பையன் சொன்னாரு, அம்மா, நீங்க வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்கு திருடுனங்க வந்து வீட்ல இருந்த காசை திருடிட்டு போயிட்டாங்கவா. இப்போ சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம், காசே இல்லவா அப்படின்னுட்டு சொன்னாரு. அதுக்கு பாட்டி சொன்னாங்க, போனதை பத்தி பேச வேண்டாப்பா, சுக்ர பகவான் கண்டிப்பா நமக்கு கருணை காட்டுவாரு. பாட்டி அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாட்டி பூஜை ரூமுக்கு போய் சுக்ர பகவானோட விக்கிரத்துக்கு பூஜை செய்ய போனாங்க. ஆனா அங்க விக்கிரகம் இல்ல. உடனே நடந்ததை பத்தி மருமக கிட்ட வந்து கேட்டாங்க. அப்ப மருமக சொன்னா, அத்தை, என்னை பார்த்து சுக்ர பகவானோட விக்கிரகம் சிரிச்சுது அத்தா, அதனாலதான் எனக்கு கோவம் வந்து விக்கிரகத்தை தண்ணி எடுத்துட்டு வர பானைக்காரங்க கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னுட்டு சொன்னா. உடனே பாட்டி பானைக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு எங்கம்மா என்னோட சுக்ர பகவானோட விக்கிரகம்னுட்டு கேட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, அம்மா, உங்க மருமகனால அந்த விக்கிரகத்தை உங்க வீட்டு வாசல்ல குழி தோண்டி புதைச்சிட்டேம்மா அப்படின்னுட்டு சொன்னாங்க. உடனே பாட்டி கிடுகிடுன்னு அவங்க வீட்டு வாசலுக்கு போய் அங்கிருந்து குழிய தோண்டி அதுல இருந்து சுக்ர பகவானோட விக்கிரகத்தை எடுத்து நல்லா தொடச்சு சுத்தம் பண்ணி அபிஷேகம் பண்ணி மறுபடியும் பூஜை ரூம்ல வச்சாங்க. அவங்க மறுபடியும் பூஜை செய்ய ஆரம்பிச்சதுல இருந்து அவங்க வீடு மறுபடியும் செல்வ செழிப்பா மாறுச்சு. தன தானியத்துக்கு குறை இல்லாம இருந்தாங்க. மருமக அவ செஞ்ச தப்புக்கு மாமியார் கிட்ட மன்னிப்பு கேட்டா. அதுக்கப்புறம் சுக்ர பகவானோட அருளால அவங்க வீடு செல்வ செழிப்பா இருந்தது. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரசோதயாத். ஓ சுக்ரதேவா, எப்படி பாட்டியோட வீட்டை செல்வ செழிப்பா மாத்துனீங்களோ, இந்த கதை கேக்குறவங்க பாக்குறவங்களோட வீட்டையும் செல்வ செழிப்பா மாத்துங்க சாமி. எல்லாருமே தனதானியத்துக்கு குறை இல்லாம நல்லபடியா இருக்கட்டும்.